Hello friends, welcome to Meera Mind Voice Day 86 Tuesday episode in Bigg Boss House. TTF task 1லேருந்தே ஆரம்பிக்கிறாங்க. அதை பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த சேனலை மொதல் தடவையாக விசிட் பண்ணுறவங்க இல்லை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ப்ளீஸ். Thank you. இன்னைக்கு பார்த்தோன்னாக்க மிட் நைட்டு 11 மணிலேருந்து காமிக்கிறாங்க. பாரு, விக்ரம், சாண்ட்ரா எல்லோரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதில் வந்து நான் இதில் காமிச்சது வந்து பாரு இறங்குறது, அதுக்கு அடுத்தது பாருவுக்கு அடுத்தது இவங்க திவ்யா இறங்கினாங்க. திவ்யாவுக்கு 6 பாயிண்ட்ஸு. பாரு வந்து 1 hour 45 minutes, Divya வந்து அரௌண்ட் 2 hours 55 minutes நின்று இருக்காங்க. எல்லாரும் வந்து எய்ம் பண்ணுறது வந்து திவ்யான்னு எய்ம் பண்ணாங்க அப்போது ஆக்சுவலி. அப்புறம் பார்த்தா இந்த அரோரா நிற்கிறத பார்த்தா அப்படியே ஆணி அடித்த மாதிரி நின்றுடுவா போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அடுத்தது அரௌண்டு 12:20க்கு வந்து கமருதன் கால் எடுத்துட்டாரு. இந்த பலேலக்கா சாங் பாடி டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. அவர் டான்ஸ் ஆடுற மும்முரத்தில் பிக் பாஸ் முதல்ல சொன்னார் டான்ஸ் ஆடாதீங்கன்னுட்டு. டான்ஸ் ஆடுற மும்முரத்தில் காலை நகர்த்திட்டாரு. ஸோ அவரும் இறங்கிட்டார். ஸோ 2 பேர் நிற்கிறது அரோரா அண்டு சுபிக்ஷா தான். ஞாபகம் இருக்கும், அரோரா வெளியில் போகணும் அப்படின்னு சொன்னதுக்கு அமித் சொன்னார், இதுக்கு மேலே வர்றதெல்லாம் TTF டாஸ்க்லாம் ரொம்ப கடுமையாக இருக்கும், அதில் இவங்களால் பார்ட்டிசிபேட் பண்ண முடியாது, இவங்க சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குறவங்க அப்படின்னுட்டு. மொதல் டாஸ்க்லேயே பார்த்தா அந்த பொண்ணு கடைசி வரைக்கும் நின்றுடும் போல இருக்குது. அடுத்தது மற்றவங்க எல்லாரும் உள்ளே போய் தூங்க போயிட்டாங்க. பிக் பாஸ் சொல்கிறாரு, நீங்கள் பாடின பாட்டு போதும், நான் பாடுறேன் நீங்கள் கேளுங்கன்னு சொல்லிட்டு சாங் போட்டார். எல்லாருக்கும் இவங்க சாங் போட்ட உடனே பாருவும் இவங்களும் சாண்ட்ராவும் எழுந்து வந்து லைட்டாக ஒரு டான்ஸ் ஆடிட்டு, பாட்டு போட்டால் ஐயையோ மார்னிங் ஆயிடுச்சான்னு நினச்சி எழுந்து வந்திருப்பாங்களோ என்னமோ, டான்ஸ் ஆடிட்டு போகிறாங்க. உடனே நம்ம இவர் வந்து விக்கல்ஸ் வந்து ஒரு இது சொல்ல, திருக்குறள் சொல்ல, பிக் பாஸ் வந்து ஏன் இது இப்போ என்ன இந்த திருக்குறள்னு கேட்ட, கனி சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க, ஒரு துன்பத்தில் இருந்தால் கூட அவங்கள மோட்டிவேட் பண்ணுற மாதிரி பேசணும் பிக் பாஸ்ன்னு சொல்ல, உடனே நான் ஒன்று சொல்கிறேன் கனி, இது இந்த திருக்குறள் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு போலையான்னுட்டு, யாகாவாராயினும் நாக்காக்க அப்படிங்கிற குறளை சொல்ல, எல்லாம் பிக் பாஸுமே முழிச்சிருந்து இவங்களுடைய டாஸ்க்கை கவனிச்சிட்ருக்காரு அப்படின்னு தெரிஞ்சுது. கிட்டத்தட்ட 6 hours ஆயிடுத்து அப்படின்னு சொன்னாங்க. விடிகாலம்புற 3 மணிக்கு.
12 ஹவர்ஸ் நின்னா வேறு ஹிஸ்ட்ரி தான் அப்படின்னு சொல்ல, அதுக்கு அரோரா ரெண்டு பாடி தான் மிஞ்சும் 12 ஹவர்ஸ்லாம் நின்னான்னுட்டு அது தானே ஒரு பாட்டு பாடினுது. குளிருது எனக்கு இங்கே, இன்டேக்கு அவுட் கோயிங் எல்லாம் வேற இருக்குது, இப்படி கொசு வேற கடிக்குது இந்த பக்கம்னுட்டு. அது பண்ணிட்டு இருக்கும்போது 6 hours 17 minutes சொல்லிடுறாங்க சுபிக்கிட்ட, வச்சுக்கோ நீ அப்படின்னு சொல்லிட்டு இறங்கிடுறாங்க அரோரா. Because சுபி இறங்குற மாதிரியே இல்லை. ஆனால் சுபி டயர்ட் ஆயிட்டாங்க, அது நல்லாவே தெரியுது. ஆனால் சுபி இறங்குற மாதிரி இல்லை அப்படின்னுட்டு ஓகே நீ வச்சுக்கோன்னுட்டு அரோரா இறங்கிடுறாங்க. சுபிக்கிட்ட பாஸ் சொன்னதுக்கப்புறம் இறங்குன்னு சொல்கிறாங்க. உண்மையிலேயே hats off to that girl. 6 மணி நேரம் 17 நிமிஷங்கள் நின்று இருக்காங்க. கை கால் ரெண்டும் போச்சு, அவங்களால மூவ் பண்ணவே முடியல. சபரி அண்டு விக்ரம் ரெண்டு பேரும் கூடவே நின்று இவங்களுக்கு இதெல்லாம் பண்ணி விட்டு, ஃபஸ்ட் எய்ட்லாம் பண்ணி விட்டு, பிக் பாஸ் கேட்குறாரு ஓகேவா இல்லை டாக்டர் அனுப்பவா அப்படின்னுட்டு. டாக்டரை பார்த்துருப்பாங்களா இருக்கும். உள்ளே போய் எல்லாரும் படுத்து தூங்கிட்டாங்க. காலம்புற மார்னிங் சாங்கு, அர்ஜுனர் வில்லு ஹரிச்சந்திரன் சொல்லு, அதாவது இன்றைக்கி நாள் முழுக்க இந்த மாதிரி சுறுசுறுப்பாக இருக்கணும் எல்லாரும் அப்படிங்கிறதுக்காக போட்டாங்களா தெரியல. சுபி வந்து அரோரா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, ஒரே டாஸ்கில் தூக்கிட்ட நீ அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அவங்க அசால்ட்டாக சொல்கிறாங்க, சேது சார் சொன்னார் உன்னால் முடியும்னு, சரி நின்றுட்டேன் அவ்வளோதான். உடனே விக்ரம், இந்த பொண்ணு என்னடான்னா நான் என் கம்யூனிட்டி நான் இது பண்ணினேன் அது பண்ணினேன்னு இவ்வளோ பேசி மேலே வந்தா அசால்ட்டாக ஒரே வார்த்தையில் சேது சார் சொன்னார் நின்றுட்டேங்கிறியே, இவ்வளோ மோட்டிவேஷன் போதுமா உனக்கு அப்படின்னு கிண்டல் பண்ணது நல்லா இருந்தது. கமருதீனும் வினோத்தும் வெளில உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. சாண்ட்ரா பிஆர் பற்றி சொன்னாங்க இல்லையா, அதை எப்படி இவங்க சொல்லலாம், இவங்க தாண்டா பிஆர் வச்சு வந்திருக்காங்க, இல்லாட்டினா இப்படி TTF டாஸ்கில் முதல்ல அசால்ட்டாக இறங்க மாட்டாங்க அப்படின்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. பாருவும் விக்ரமும் இன்னொரு இடத்துல பேசிகிட்டு இருக்காங்க. நான் யாரை நம்பி கனெக்ட் ஆனேனோ அவங்களே நம்மளை இப்படி பண்ணிட்டு போனால் ரொம்ப டிஸ்டர்பிங்காக இருக்குது. ஸோ மார்னிங்கே அவங்களுக்கு மைண்டு டிஸ்டர்பிங் ஆரம்பிச்சிடுச்சு. இதில் யார் யாரை வச்சு விளையாடுறா சத்தியமாக இந்த நிமிஷம் வரைக்கும் நமக்கு புரியலிங்க. நம்ம வந்து ரொம்ப யூஸ்ட் ஆகிட்ட மாதிரி ஃபீல் ஆகுது, அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஆய்வுன்னு பேசிகிட்டு இருந்தாங்க. மத்தியானம் 2 மணிக்கு 2 கேர்ள்ஸையும் அப்ரிஷியேட் பண்ணிவிட்டு ரெண்டாவது டாஸ்க்கு என்னென்னா, கார்டன் ஏரியாவில் பால் டாஸ்க்கு, பந்து டாஸ்க்கு. ஒரு நடுப்புற ஒரு பெரிய ஒரு இது இருக்கும், பாக்ஸ் இருக்கும். அதில் ஹோல்ஸ்லால் கையை விட்டு இவங்களால் பார்க்க முடியாது உள்ளே என்ன பால்ஸ் இருக்குன்னுட்டு. ஒயிட் பால்ஸ் கொஞ்சம் கோல்டு அண்டு பிளாக் பால்ஸ் இருக்கும். பிளாக் பால் எடுக்கிறவங்க அவுட்டு, ஆட்டத்துலேருந்து விலக்கப்படுவாங்க. கோல்டு பால் எடுத்தீங்கன்னாக்க அடுத்தவங்க யார்கிட்டேருந்து 50% பால் அவங்க கலெக்ட் பண்ணி வச்சுருக்கிறத நீங்கள் எடுத்துக்கலாம். ஒயிட் பாலுக்கு ஒரு பாலுக்கு ஒரு பாயிண்ட். இந்த மாதிரி இந்த டாஸ்க்கு ஆரம்பிக்குது. ஃபஸ்ட்டு ஆரம்பித்த உடனே சுபி கிட்ட ஒரு பிளாக் கலர் பால் வந்து விட அதை கொண்டு போய் அரோராட்ட போட சுபி, அவங்க ரெண்டு பேரும் கொஞ்ச நாழி விளையாடினது நல்லா இருந்தது. ஆனால் கடைசியில் அது சுபி கையிலேயே நின்றுடுது. சுபி அவுட்டு. மொதல் ரவுண்ட்லேயே சுபி கோஸ் அவுட்டு. அடுத்தது கொஞ்சம் தள்ளு முள்ளுலாம் ஆச்சு. அரோரா கிட்ட பாலே இல்லை அந்த ரவுண்டில். அடுத்த ரவுண்டில் பார்த்தீங்கன்னாக்க வினோத் வந்து என்ன பண்ணிடுறாரு, பாலை எடுத்துட்டு திரும்ப உள்ளே போட்டுடுறாரு. இதில் கமருதீன் கையில் ஒரு கோல்டு பால் வந்துடுதுங்க. அதை வந்து பாரு பிடுங்கிட்டு போய்டுறாங்க. அதுக்கு அவங்க ரெண்டு பேருக்கும் சண்டை வந்துடுது. அப்பயே வாய் வார்த்தையாக சண்டை போடுறாங்க. ஆஸ் யூஷுவல் பார்வதி வந்து ட்ரிகர் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. நீ எல்லாம் ஒரு கேமரா, நீ கேமரா இல்லை, நீ எல்லாம் என்ன விளையாடுவ, நீ எல்லாம் என்ன பண்ணுவேன்னு தெரியாதா, அப்படி இப்படின்னு அவங்க கேமர் வந்து அவங்களோட வெளியில் வச்சிருக்கிற வார்த்தை. ஸோ அவங்க பேசி அவங்கள எல்லாத்தையும் பயங்கரமாக ட்ரிகர் பண்ணிகிட்ருக்காங்க. மூணாவது ரவுண்டில் பாரு கமருதீன் ரெண்டு பேருமே ஒரு பால் எடுத்துகிட்டு உள்ளே போட்டாங்க. ஸோ ரெண்டு பேருமே பால் எடுத்து உள்ளே போட்டதுனால ரெண்டு பேருமே நீக்கப்படுகிறீர்கள், முடிஞ்சு போச்சு. அங்கே ஆரம்பிக்குது சண்டை. கமருதீன் போய் பாருவோடது பார்த்து உச்சுக்கொட்டை, பாரு அவங்கள போடா அப்படின்னு தட்ட, ஏய் என்ன அடிச்சிட்டான்னு அவங்க கத்த, ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் பையன் வந்துட்டான், ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் பையன் வந்துட்டான். இவங்களுக்கு யாரையாவது பசங்களை அடிக்கணும்னா அவங்க வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸு. அடுத்தது கேட்டால் என்ன உன்னோட ஆம்பளை இதை காமிக்கிறியா, ஈகோவை காமிக்கிறியா, இதுதான் பேசுவாங்க பார்வதி. அந்த மாதிரி பண்ணி கமருதீனை அவங்க இது பண்ண, அதெல்லாம் முடியாது, எனக்கு வந்து சாரி கேட்கணும்னு சொல்ல, ஏன் நீ டச் பண்ணலையா, நான் டச் பண்ணலையா, இஷ்டத்துக்கு பேச்சு போச்சுங்க, காய்ச்சி மூச்சு காய்ச்சி மூச்சுன்னு. கடைசியில் ரெண்டு பேரும் விலக்கப்பட்டது தான் அங்கே மேட்ரு. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு அது. நாலாவது ரவுண்டில் வந்து அரோரா அவுட்டு. அதாவது ஒரு பிளாக் பால் கிடைக்குது, அதை கொண்டு போய் சபரிக்கிட்ட போட்டு, சபரி கொண்டு வந்து இவங்க இதில் போட்டு, அது மாற்றி மாற்றி போட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, ரொம்ப அழகாக விக்ரம் கிட்ட போட்ட உடனே விக்ரம் கிட்ட ஒரு கோல்டு பால் இருக்குது. விக்ரம் வந்து பிளாக் பாலை கொண்டு வந்து இவங்களோட இதில் போட வர அவர்கிட்ட இருக்கிற கோல்டு பாலையும் தேடி சேர்த்து எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. ஸோ கோல்டு பால் இருக்கிறதுக்காக அவங்களுக்கு பால்ஸ் கிடைக்கும், பிளாக் பால் இருக்கிறதுனால அவுட்டு. ஸோ ஃபஸ்ட்டு வேறு யார்கிட்டேருந்தாவது 50% பால்ஸ் வாங்கி அவங்களோட ஸ்கோரை டோட்டலில் போட்டுட்டு அப்புறம் அவுட் ஆகிடுறாங்க. நல்ல குட் மூவ் அது. அடுத்தது சாண்ட்ரா, அவங்களுக்கு வந்து நிறைய மேக்ஸிமம் பால்ஸ் கிடைக்குது இதில்.
அடுத்த ரவுண்டில் திவ்யாவை வெளில அனுப்புகிறாங்க. சாண்ட்ரா இவங்க யாருமே ஏன் கவனிக்கலன்னு தெரில. மேபி சரி இந்த டாஸ்கில் தான் கொஞ்சம் நல்லா அவங்களால விளையாட முடியும்னு விட்டாங்களா என்னன்னு தெரியல. இந்த டாஸ்கில் வின் பண்ணினது சாண்ட்ரா. ஃபஸ்ட்டு டாஸ்கில் பார்த்தீங்கன்னா சுபி வின்னு, சாண்ட்ரா 1 பாயிண்ட்டு. இந்த டாஸ்கில் சுபி 1 பாயிண்ட்டு, சாண்ட்ரா 9 பாயிண்ட்டு. ஸோ ரெண்டு பேருமே 10 பாயிண்ட் டேலிக்கு வந்துடுறாங்க. செகண்டு வந்து விக்ரம், தேர்டு சபரி. அந்த மாதிரி பாயிண்ட்ஸ் டோட்டலில் இருக்குது இதில். அடுத்தது யாருமே பாரு, சாண்ட்ராவும் பாருவும். இதில் சாண்ட்ராவும் பாருவும் பேசும்போது சாண்ட்ரா வந்து ஜென்ரலாக ஐயோ கமருதீன் எவ்வளோ ஹார்ஷாக விளையாடுறான், இதுக்கப்புறம் TTF விளையாடும்போது எல்லாருக்குமே ஒரு பயம் வந்துடும், அவன்கிட்ட யாருமே போக முடியாது, அவன்கிட்ட பண்ணினா அவன் வந்து ஹார்ஷாக விளையாடுவான், இப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க. பார்வதி ஐயையோ இவ ஏதோ ஜென்ரலாக எடுத்துகிட்டு போகிறாளே, அவன் வேற யார்கிட்டயாவது சண்டை போட்டானா பார்த்தியா, என்கிட்ட மட்டும்தான் வந்து வச்சுக்கிட்டான். இதில் இன்னைக்கு டொமஸ்டிக் வயலன்ஸ் அப்படிங்கிற ஒரு கார்டு எடுக்கிறாங்க சாண்ட்ரா. இங்கேயே இப்படி பண்ணுறவன் ஒரு வீட்டுக்குள்ள எவ்வளோ வயலன்ஸ் பண்ண மாட்டான் பொண்டாட்டிக்கிட்ட, இவனெல்லாம் எப்படி நம்ப முடியும் அப்படிங்கிற மாதிரி வார்த்தை பேசியது நன்றாக இல்லை. ஏன்னா இது வந்து எதனால் அவர் ட்ரிகர் ஆனார், எப்படி சண்டை போட்டார் எல்லாருக்குமே தெரியும். அவங்க சொல்கிற மாதிரியே அவர் பாருகிட்ட மட்டும்தான் மோஸ்ட்லி மோதினார். அவரும் விக்ரமும் அடிச்சிட்டாங்க. அவங்களுக்குள்ள ஒரு இது வந்தது. அப்போ வந்து அந்த இதில் வந்து அவரும் விக்ரமும் அடிச்சுக்கிட்டாங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இவ்வளோ ஹார்ஷாக இல்லை. அது பாருன்னு வரும்போது தான் அதுதான் பாரு சொல்கிறாங்க, எனக்கு எங்கிட்ட வந்தால் இது பண்ணுறாங்க, வேற சாயம் பூச ட்ரை பண்ணுறாங்க. இது வந்து பாருக்கு everything is about her. யார் விளையாடினாலும் சரி, யாராவது ரெண்டு பேர் உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்கன்னா அவங்க பாருவை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க, அவங்க பாரு விளையாடுறதை தான் கிரிட்டிசைஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. That is her thinking, அவ்வளோதான். அப்போ பார்த்தா நம்ம கமருதீன் கேமரா முன்னாடி வந்து சாரி கேட்டுட்ருக்காரு. நான் கொஞ்சம் ட்ரிகர் ஆகிட்டேன், இது பண்ணிட்டேன், நான் வந்து ரொம்ப வருத்தத்தில் இருக்கேன், என் மைண்ட் எப்படி இருக்குங்கிறது எல்லாருக்குமே தெரியும் அப்படின்னுட்டு. யாருமே ஆனால் இவங்களெல்லாம் பெருசாக எடுக்கிறதா இல்லை. அடுத்தது பார்த்தா நைட்டு 8:40க்கு ஆக்டிவிட்டி ஏரியாவில் டாஸ்க்கு 3. இது என்னன்னாக்க ஒரு போர்டு இருக்கும், ஸ்க்ரூ பண்ணியிருக்கும். அதை கூடவே சுற்றி அன்ஸ்க்ரூ பண்ணி எடுத்துகிட்டு வந்து இன்னொரு இடத்துல ஆப்போசிட்டில் கொண்டு வந்து வச்சு அதை திரும்ப ஸ்க்ரூ இன் பண்ணிவிட்டு ஒரு பசில் கொடுத்துருக்காங்க, டிக்கெட் டு ஃபினாலே அப்படின்னுட்டு. அந்த பசிலை ஃபுல்லாக அந்த ட்ரேயில், ரவுண்ட் ட்ரேயில் ஃபுல்லாக அடுக்கணும். இந்த டாஸ்க்கை வந்து ஃபஸ்ட் ரவுண்டில் சபரி, அரோரா, திவ்யா விளையாடினாங்க. செகண்ட் ரவுண்டில் சபரி செகண்ட் ரவுண்டில் விக்ரம், கம்ருதீன் அண்டு சாண்ட்ரா விளையாடினாங்க. தேர்ட் ரவுண்டு பாரு, வினோத், சுபி. சுபியால் பாவங்க அதை சுற்றி எடுக்கவே தெரியலிங்க. அடுத்தாப்புல எடுத்துட்டு வந்து திரும்ப அந்த பொண்ணுக்கு ஒரு கை சரியாக இதுவாகல, ஒர்க் ஆகலை. அரோராவாவது கொஞ்சம் அப்பப்போ ஏய் கொஞ்சம் இது பண்ணி விடு, கொஞ்சம் மசாஜ் பண்ணி விடுன்ட்டு ஏதோ பண்ணி கொஞ்சம் சரி பண்ணிட்டுது. இந்த பொண்ணு ரொம்ப தைரியமாக இருக்கிற மாதிரி தானே எல்லா வேலையும் பண்ணி இது பண்ணி பாவம் கொஞ்சம் ரொம்ப கஷ்டப்பட்டது அதை எடுக்கிறதுக்கே. இதில் பார்த்தீங்கன்னா சுபி தாங்க லாஸ்ட்டாக முடித்தாங்க, 41 மினிட்ஸு. ஃபஸ்ட்டு இதை முடித்தது Vikram with 8 minutes 14 seconds. அடுத்தது பார்த்தீங்கன்னா சபரி 9 minutes 34 seconds. அடுத்தது கமருதீன் 10 மினிட்ஸு. அடுத்தது அரோரா 16 மினிட்ஸு. அடுத்தது பாரு, பாருவும் அரவுண்டு 17 மினிட்ஸு. சாண்ட்ரா வந்து அடுத்தது. அடுத்தது திவ்யா, வினோத், சுபி. சுபி வந்து எகெயின் ஒரு பாயிண்ட். அந்த பொண்ணு பாவம் அழ ஆரம்பிச்சோன்னே சாண்ட்ரா அழாத அப்படின்னு சொல்லி ஆறுதல் படுத்தி, இதே மாதிரி இண்டிவிஜுவல் டாஸ்காக கொடுத்தாங்கன்னா அவங்கவங்களோட எபிலிட்டியில் they are playing. Whereas team டாஸ்காக கொடுத்தாங்கன்னா பாருவும் கமருதீனும் விளையாட விடமாட்டாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியுது இதுலேருந்து. இது நீ ஆக்சுவலி நேத்திக்கு முடிஞ்ச வரைக்கும் 3 டாஸ்க்கு முடிஞ்ச வரைக்கும் டேபிள் பார்த்தீங்கன்னாக்க சுபிக்ஷா, சாரி அரோரா, விக்ரம் அண்டு சபரி 3 பேரும் 19 பாயிண்ட்ஸில் இருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்க கமருதீன் 16 பாயிண்டில் இருக்கார். அடுத்தது திவ்யா 15 பாயிண்ட்டு, சாண்ட்ரா பாரு 14 பாயிண்ட்டு, சுபிக்ஷா 11, வினோத் 8. வினோத் இதெல்லாம் பற்றி பெருசாக கவலைப்படலை. ஸோ இதே பாயிண்ட்ஸ் டேபிள். இதில் வந்து கவனிக்கவே கவனிக்காமல் மேலே வந்துட்டு இருக்கிறது கமருதீன், திவ்யா. Because பாயிண்ட்ஸை வச்சு ஏய் இந்த டாஸ்கில் இவளை பின்னாடி கொண்டு போகணும், முன்னாடி கொண்டு போகணும் அப்படின்லாம் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் வர டாஸ்க் எப்படி இருக்கும்? இன்றைய நாள் நல்லா போச்சு, ஜாலியாக இருந்தது. எக்ஸப்ட் ஃபார் பாரு கமருதீன் சண்டை. அவங்க அடிச்சுக்கிறதெல்லாம் இனிமேல் யாரும் பெருசாக மதிக்கிறதா கூட இல்லை. ஸோ அதே மாதிரி விக்ரம் திவ்யா கிட்ட போய் சாரி கேட்டார். அதுக்கு சொல்லிட்டாங்க, we are good, we are good, எனக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லை, we are good அப்படின்ட்டாங்க திவ்யா. ஸோ அடுத்து வரப்போகிற டாஸ்க்குகள் எப்படி இருக்க போகிறது பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மக்களே சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you.